ஏங்க,
ஆ.
உங்களுக்கு இது சோளம் வேணுமா?
ஆமாம், வேணும்.
அப்படியெல்லாம் தரமாட்டேன்.
ஏன், வேறு என்ன பண்ண தருவ?
பச்சை மிளகா சாப்பிடுங்க.
எத்தனை சாப்பிட்ணும்?
அஞ்சு பச்சை மிளகா.
அஞ்சா?
ஆமாம்.
சரி, ட்ரை பண்ணுறேன்.
அது ஃபுல்லாக முடித்தாதான் நான் கொடுப்பேன்.
சரி கொடு.
ஓகேவா?
சரி கொடு.
நீங்கள் அது முடிச்சிங்கன்னா இந்த சோளம் உங்களுக்கு தான். இல்லைன்னா நானே எடுத்து, அப்படி சாப்பிட்லன்னா இந்த சோளத்தை நானே எடுத்துப்பேன், உங்களுக்கு கிடையாது.
ஆ, அப்படி சாப்பிட்லன்னா? ஆ சரி. ஆ சரிம்மா.
சரிங்களா?
ஆ.
எத்தனை இருக்குது?
அஞ்சு தான் இருக்காங்க. எதில் வேறு எத்தனை இருக்குதுன்னு பார்க்குறேன்.
ஆ
இன்னும் கம்மியாக வைக்கிறது பாரு. அஞ்சு தான் இருக்குது.
ஆ சரி சரி சரி, சாப்பிடுங்க.
இது அஞ்சுத்தையும் நான் சாப்பிட்ணுமா?
ஆமாம், சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் குட் பாய்.
ஆ, ஏற்கனவே நல்ல பையன் தான். இதில் வேறு சாப்பிட்ட பின்னாடி குட் பாய்.
நீ சாப்பிடு, குட் பாய்லாம் சாப்பிட்ருவாங்களாம்.
இது சாப்பிட்டா தான் அது கிடைக்குமா?
எஸ். சாப்பிட்டீங்களா?
ம்.
ஐயோ, கண்ணு எரியுது. ஐயோ.